வணக்கம். விஷா செய்திகளுக்காக சுகுமார். ஷேர் மார்க்கெட்டில் முதலீடு செய்தால் பன்மடங்கு லாபம் ஈட்டலாம் என கூறி 62 லட்சம் ரூபாய் லோன் பணத்தை பெற்று மோசடி செய்த கணவன் மனைவி மீது நடவடிக்கை எடுக்க கோரி நீதிமன்றத்தில் தொடுத்த வழக்கின் அடிப்படையில் திருவள்ளூர் குற்றப்பிரிவு போலீசார் வழக்கு பதிவு செய்து விசாரணை. திருவள்ளூர் மாவட்டம் மணவாள நகர் கபிலர் நகர் பகுதியைச் சேர்ந்தவர் அபிராமி ராஜேஷ். ராஜேஷ் ஒரகடம் பகுதியில் உள்ள JK tyre தொழிற்சாலையில் 11 ஆண்டுகளாக பணியாற்றி வருகிறார். காஞ்சிபுரம் மாவட்டம் சாலமங்கலம் பகுதியைச் சேர்ந்தவர் விக்னேஷ் அதே தொழிற்சாலையில் பணியாற்றி வருகின்றனர். விக்னேஷ் ராஜேஷிடம் தான் ஷேர் மார்க்கெட்டில் பல ஆண்டுகளாக முதலீடு செய்து அதிக லாபம் பெற்று வருவதாகவும், நீயும் ஷேர் மார்க்கெட்டில் முதலீடு செய்தால் கோடி ரூபாய் சம்பாதிக்கலாம் என ராஜேஷிடம் கூறியுள்ளார். கடந்த 2024 மார்ச் மாதம் திருவள்ளூர் அடுத்த மணவாள நகர் பகுதியில் உள்ள ராஜேஷ் வீட்டிற்கு விக்னேஷ், அவருடைய மனைவி சிந்தியா, சிந்தியாவின் தங்கை சங்கீதா என மூவரும் ராஜேஷ் அவர் மனைவி அபிராமியை சந்தித்து தாங்கள் பல ஆண்டுகளாக ஷேர் மார்க்கெட்டில் பணம் முதலீடு செய்து பெரும் லாபம் ஈட்டி வருவதாகவும், ஆகவே நீங்களும் ஷேர் மார்க்கெட்டில் பணம் முதலீடு செய்தால் உங்களுக்கும் நாங்கள் பன்மடங்கு லாபம் ஈட்டி தருவோம் என்றும், நீங்கள் வாங்கி கொடுக்கும் லோனை நாங்களே மாத தவணை கட்டிக்கொள்கிறோம் என கூறியுள்ளனர். லோன் பெறுவதற்கு கூட நீங்கள் சிரமப்பட வேண்டாம் என கூறி அவருடைய நண்பர் ஸ்ரீதரை அனுப்பி வைத்துள்ளனர். ஸ்ரீதர் நேரடியாக ராஜேஷ் வீட்டிற்கு வந்து அவருடைய விவரங்களை ஆவணங்கள் சேகரித்து சென்றதாக கூறப்படுகிறது. பின்னர் ஆக்சிஸ் பேங்க், HDFC bank, தனியார் நிதி நிறுவனங்கள், கடன் செயலிகள் என 12 வங்கியில் ராஜேஷ் கடன் பெற்று 62 லட்ச பணத்தை விக்னேஷ் வங்கி கணக்கிலும் சிந்தியா வங்கி கணக்கிற்கும் செலுத்தியுள்ளார். ஒரு சில மாதங்கள் மட்டுமே லோன் மாத தவணை கட்டுவதற்காக விக்னேஷ் 3 லட்சம் ரூபாய் திருப்பி செலுத்தியுள்ளனர். அதன் பின்பு அவர்களது போக்கு முற்றிலும் மாறி உள்ளது. அவர்கள் கூறியபடி வங்கியில் வாங்கிய கடனுக்கு மாத தவணை பணத்தை கொடுக்கவில்லை. இதனால் வாங்கிய கடனுக்கு மாத தவணை பணம் கட்ட முடியாமல் ராஜேஷ் தவித்து வந்துள்ளார். வங்கியில் வாங்கி கொடுத்த 62 லட்சத்தை திருப்பி கேட்டுள்ளனர். அதற்கு முறையான பதில் ஏதும் சொல்லாமல் விக்னேஷ் காலம் தாழ்த்தி வந்துள்ளார். இந்நிலையில் கடந்த ஜனவரி மாதம் விக்னேஷ் வீட்டிற்கு சென்று சந்தித்து பணத்தை திருப்பிச் செலுத்துமாறு வலியுறுத்தியுள்ளனர்.
அப்போது அவர்கள் பணமெல்லாம் திருப்பி தர முடியாது, உன்னால் முடிந்ததை பார்த்துக்கொள் என்று மிரட்டும் தோணியில் பேசியுள்ளனர். இதனால் பாதிக்கப்பட்ட ராஜேஷ் மனைவி அபிராமி அவர்கள் மீது நடவடிக்கை எடுத்து பணத்தை பெற்றுத்தரக்கோரி மணவாள நகர் காவல் நிலையம் மற்றும் திருவள்ளூர் குற்றப்பிரிவு போலீசுக்கு புகார் மனு அளித்துள்ளார். ஆனால் போலீசார் முறையாக விசாரிக்காமல் சிவில் வழக்கு என்று ஏப்ரல் மாதம் அத்தகைய புகார் க்ளோசிங் லெட்டர் கொடுத்துள்ளனர். இதனால் மன உளைச்சலுக்கு ஆளான ராஜேஷ் மனைவி அபிராமி வீட்டில் தற்கொலை முயற்சித்து மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வீடு திரும்பியுள்ளார். இதனால் காவல் நிலையத்தில் நியாயம் கிடைக்காததால் அபிராமி பணம் மோசடி செய்த விக்னேஷ், சிந்தியா, சங்கீதா மீது நடவடிக்கை எடுத்து பணத்தை மீட்டு தரக் கோரி அபிராமி உயர்நீதிமன்றத்தில் மனு தாக்கல் செய்துள்ளார். இத்தகைய வழக்கை விசாரணைக்கு எடுத்துக்கொண்ட நீதிபதி நிர்மல்குமார் மீண்டும் அவர் கொடுத்த புகார் மனு மீது வழக்கு பதிவு செய்து முறையாக விசாரித்து அறிக்கை சமர்ப்பிக்குமாறு திருவள்ளூர் மாவட்ட காவல்துறைக்கு உத்தரவிட்டுள்ளனர். நீதிமன்ற உத்தரவுப்படி அவர்கள் மீது 406, 420, 506(1) IPC இல் வழக்கு பதிவு செய்து விசாரணை நடத்தி வருகின்றனர். அதேபோன்று அபிராமி சகோதரியான கல்பனா இடமும் பல்வேறு வங்கிகள் மூலமாக 72,80,000 ரூபாய் லோன் போட வைத்து பெற்று மோசடி செய்துள்ளனர். இச்சம்பவம் தொடர்பாக விக்னேஷ் அவருடைய மனைவி சிந்தியாவிடம் தொடர்பு கொண்டு கேட்டபோது முழு தொகையும் கொடுத்து விட்டதாகவும் அதற்கான வங்கி ஸ்டேட்மெண்ட் கேட்டதற்கு முறையான பதில் அளிக்காமல் போனை வைத்துவிட்டார். அதே போன்று ஸ்ரீதரிடம் போன் செய்து கேட்டபோது ஒரே வங்கியில் மட்டும்தான் 7.5 லட்சம் லோன் பெற்று தந்ததாகவும் மற்ற வங்கியில் லோன் யார் பெற்று தந்தார் என்று தனக்கு தெரியாது என மறுப்பு தெரிவித்துள்ளார். ஷேர் மார்க்கெட்டில் முதலீடு செய்தால் அதிக லாபம் ஈட்டலாம் என மூலச்செலவினம் செய்து வங்கியிலும் நிதி நிறுவனத்திலும் லோன் பெற்று வாங்கிக் கொண்டு 1 கோடிக்கு மேல் மோசடி செய்துள்ள சம்பவம் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.